உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். விஸ்வாவிசு வருடம் திங்கட்கிழமை சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்று பிறக்கக்கூடிய இந்த வருடம், இந்த 2025வது வருடத்தில் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று பிறக்கக்கூடிய இந்த வருடம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கும். ஏன்னா கடின மன உளைச்சல்களையும் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் ரிஸ்க் எடுத்தும் 99% எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் ரீச் ஆகி 1% காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆன நிறைய ப்ராஜெக்ட் இது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தான் இது நடந்திருக்கு. நிறைய ஏமாற்றங்கள், கஷ்டப்பட்டு எழுதிய பரீட்சை, அரசாங்க உத்தியோகத்திற்காக நீங்கள் எடுத்த ரிஸ்க்கு, மெடிக்கல் சார்ந்த ரீதியிலையும் சரி, அது ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க் இமி கேப்பில் மிஸ் ஆன மாதிரி உங்களை விட குறைந்த திறமையையும் குறைந்த எஃபர்ட்டையும் போட்டு அவங்க அழகாக சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சு போய் அவங்கள விட நிறைந்த திறமை ஆற்றல் மேன்மை கொண்ட நீங்கள் காரணமே இல்லாமல் ஏன் இப்படி நம்ம ரிஜெக்ட் ஆகி நிற்கிறோன்ற ஒரு மன வழியில் வருத்தத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் இந்த வருடம் எப்பேற்பட்ட மாற்றங்களையும் மேன்மைகளையும் அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். விருச்சிக ராசி செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவும் வெளிப்படையாக பேசுவீங்க, உண்மையாக இருப்பீங்க. உங்களுடைய வேலுண்டு, உங்களுடைய செயல் உண்டு. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோமோ இல்லையோ உபதிரியும் செய்திடக்கூடாது. நம்ம வார்த்தை கூட ஒருத்தரை காயப்படுத்திடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய வேலைகளில் கடின உழைப்பாளிகளை அனுப்பிங்க. அது மட்டும் இல்லை, பர்ஃபெக்ட் எல்லாத்தையும் தெளிவாக ஸ்கேன் பண்ணி எடுப்பீங்க. ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உங்ககிட்ட இருக்கும். விடாமுயற்சி ஒன்று முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு சாப்பாடு கூட இறங்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் பிடிவாத குணம் உடையவங்க. ஒரு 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 சில இலக்குகள் முடிவெடுத்தால் அதுக்கப்புறம் வந்து அந்த முடிவை விட்டு டக்குன்னு வெளியில் வர மாட்டீங்க, அது முடிச்சுட்டு தான் வெளியில் வருவீங்க. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு போல்ட்னஸ், ஒரு ஸ்ட்ராங்னஸ் எல்லாம் இருந்துமே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இழப்பு சந்திக்கலாம், இழப்புகளை சந்திக்கக்கூடாது. நிறைய இழப்புகள் சந்திச்சிட்டீங்கன்னு ஒரே வார்த்தையில் நான் சொல்லலாம். அதில் மெயின் பிரச்சனையே உங்களுடைய நெருக்கடிகள் பொருளாதார ரீதியில். இந்த பொருளாதார ரீதியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளால் உங்களுக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்களாயிட்டாங்க. உங்களை சார்ந்தவங்க உங்கள் விரலே உங்கள் கண்ணை குத்துற நிலைமைக்கு ஆளாயிட்டது. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்களை உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. ஆனால் ஒன்று நிச்சயம், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு வைராக்கியமாக கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இதே வேறு யாராவது இந்த பிரச்சனைகளை சந்திச்சிருந்தா இவ்வளோதான் நம்ம லைஃப்னு முடிவு எடுத்திருப்பாங்க. பட் நீங்கள் அப்படி நினைக்கல. இந்த இடத்துல ரீஎன்ட்ரி கொடுக்கணும், உயர்தர வளர்ச்சிக்குரிய மேன்மைகளை உண்டாக்கணும், உருவாக்கணுன்ற ஒரு பலமான ஒரு தாக்கத்தோடு நிற்கிறீங்க. அப்போது அதற்குரிய இந்த வருடத்தில் அருமையான ஒரு அற்புதமான கிரக அமைவுகள் உங்களுக்கு கிரியேட் ஆகுது. எப்படின்னா, இந்த வருடம் தொடங்கிய ஒரு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தொடங்கும், மே மாதம் 15ஆம் தேதி 30 நாள்லேயே gurupeyarchi ஆகிடும். அந்த பக்கம் ஒரு 3 நாளில் மீண்டும் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிடும். ஆல்ரெடி சனி பெயர்ச்சி ஆயாச்சு. சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்து நிறைய இன்னல்களை கொடுத்துட்டு இருந்தார். இனம் புரியாத பாதிப்புகளை சந்திச்சிங்க. ஆரோக்கிய ரீதியில் பாதிக்கப்பட்டு தொழில் வேலையை செய்ய முடியாத அளவுக்கெல்லாம் சிக்கல்கள், குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் உடைஞ்சி இனம் புரியாத பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை, தன்னை சுற்றி எல்லா பந்தங்கள் இருந்தும் யாருமே இல்லாத மாதிரியான ஒரு வெறுமனை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நிறைய மன உளைச்சலை கடந்து வந்தீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு சனி பகவான் இப்போ அந்த இடத்துல இருந்து அப்படியே அழகா அவர் 5ஆம் பாவத்திற்கு போறார். அப்போ 5ஆம் வீடு குரு பகவான் வீடு, மீனத்திற்கு பெயர்ச்சியாகி அவர் வந்தாச்சு. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பார்வை டைரக்டா லாபஸ்தானத்துல விழுது. அப்போ உங்க தொழில் ரீதியில் ஒரு லாபத்தை அடைய போறீங்க, உங்க வேலையில ஒரு நல்ல ப்ரொமோஷனை கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்க போறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்க ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சில விஷயங்கள் இப்போ கை கொடுக்கும், ஒரு டெவலப்மெண்ட் ஆகும், ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய மேன்மைகளை உண்டாக்கிடும். சனி பார்வை விழுற இடம் அதை விட ரொம்ப ஒரு அருமையான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் பாவத்தில் சனி பார்வை விழுது. இந்த டைம் இந்த வருடம் நீங்கள் எப்படின்னா நிறைய பேச போறீங்க.
இத்தனை நாள் செயலில் உங்களுடைய வேலை இருந்தது, இதுக்கு மேலே பேசி ஒரு சில விஷயங்களை சாதிச்சு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதே சமயம் குடும்ப சம்மந்தப்பட்ட இடம், அந்த இரண்டாம் பாவத்தில் எட்டாம் பாவத்திற்கு பெயர்ச்சியாகி நிற்கக்கூடிய குரு பார்வை டைரக்டாக குடும்பஸ்தானத்தில் விழுது. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. பிரிஞ்ச குடும்பம் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அவங்க எடுத்த முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகிருக்கும் கடந்த காலகட்டங்களில். அது வரக்கூடிய காலகட்டங்களில் சக்சஸ் அடையக்கூடும். மேற்கொண்டு அவங்களுடைய கல்வி ரீதியில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும். அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் இருக்க போகுது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பத்தில் விழக்கூடிய அந்த பார்வையால் குடும்ப விருதி கிடைக்கும். ரொம்ப நாளாக திருமணமாகலை, திருமணத்திற்குண்டான முயற்சிகள் எடுத்து இதுதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளான்ட்டு எல்லாம் கூடி வந்து கல்யாணத்துக்கு பக்கமாக போய் ரிஜெக்ட் ஆகி வந்தாச்சுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க போகுது. ஆல்ரெடி கல்யாணமாகி டைவர்ஸ் ஆகிடுச்சிங்க. மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுக்கிறேன்னா லாபஸ்தானம் இந்த உங்களுடைய 11ஆம் வீட்டை குரு 5ஆம் பார்வையை பார்க்குறார். அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ 100% மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த இடம் உங்களுடைய முன் சகோதர சகோதரிகள் சார்ந்த இடம், அந்த இடம் ஸ்ட்ராங்காக பலம் பெறப்போகுது. அந்த இடம் பலம் பெற்றதுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு திருமணத்திற்குண்டான தடைகள் நீங்கி அவங்களுக்கு திருமணம் நடக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டில் விழுது. அப்போ ஆரோக்கியம் சுக சம்பந்தப்பட்ட இடம், அது உங்களுக்கு மட்டும் இல்லை தாய்க்கும். அப்போ தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் தீரும். தாய் வழி ரீதியில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் விலகி, அதாவது அந்த லைனில் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அது உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருவீங்க. அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப நாள் இருந்த பிரச்சனைகள் தீரும். சிலருக்கு சளி அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும், அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக பெண்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாதம் ப்ளஸ் அந்த கண்டக்கால், அதாவது முட்டி முழங்கால் அந்த ஜாயிண்ட் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாமே பெயினால் பாதிக்கப்பட்டவங்க இருப்பீங்க. அந்த பாதிப்புகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே அதற்கு ஒரு நல்ல நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்க்கு உண்டான ரிசல்ட்டு கிடைக்க போகுது. சிலருக்கு இடுப்பு முதுகு வரைக்குமே இந்த பிரச்சனைகள் கொடுக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு கொடுத்த பணம் வராமல் நீங்கள் ஒரு இடத்துல வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு எல்லாமே கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் கடன் சுமைகள் நீங்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது.
ஏன் இதை சொல்ல வரேன்னா, லாப சம்பந்தப்பட்ட இடம் மட்டுமல்ல, 10ஆம் பாவத்தில் கேது நிற்க போறார். 10இல் கேது நின்றால் உங்களுடைய வேலை ஸ்ட்ராங் ஆகிடும், தொழில் சார்ந்த ரீதியில் வளர்ச்சி கிடைக்க ஆரம்பிச்சிடும், ப்ரமோஷனுக்குரிய வழிகள் பிறக்கும், அரசு உத்தியோகம், ஏன்னா அது உங்களுக்கு 10ஆம் வீடு சூரிய பகவான் வீட்டில் கேது இணையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அரசு உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும். சிலர் அரசு உத்தியோகத்திற்குண்டான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காகவே கிடைச்சிடும். டெம்பரவரியாக இருக்கிறீங்கன்னா பர்மனெண்ட் ஆகிடும். அந்த அளவுக்கு அந்த இடம் ரொம்ப பலம் பெறும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு வந்து குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் நிற்கிற அந்த இடம் பலம் பெறும். அப்படி எப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வழிகள் பிறக்கும். ஆக மொத்தத்தில் நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னன்னா, மற்றவங்களை முழுசாக நம்ப வேண்டாம், உங்களை மட்டும் நீங்கள் நம்புங்க. ரொம்ப நம்பிக்கையை வச்சு எல்லாத்தையும் அவங்களை நம்பி ஒப்படைச்சிட்டு நிற்க வேண்டாம். நம்பி ஒப்படைச்சாலும் அதில் உங்களுடைய கண்காணிப்பு அதிகமாக இருக்கணும். எதுலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்கி செயல்படுத்துங்க. அதே சமயம் கண்ணுக்கு தெரியாத இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதில் இவ்வளோ போட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஆதாரப்பூர்வம் இல்லாத ஒரு சில விஷயங்களில் அவசரப்பட்டு இறங்கிட வேண்டாம். ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா ஆலோசனை செய்து இறங்கி செயல்படுங்க. லைஃப் பார்ட்னர் சார்ந்த சில பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சுமூகமான நிலைக்கு வந்துடும். கல்யாணமாகி கொஞ்ச நாட்களிலேயே காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சுங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு தீர்வுக்கு வந்துடும். ஏன்னா விருச்சிகராசி என்பவர்களுக்கு குடும்பஸ்தானத்தை குரு பார்வை பார்க்கறதுனால ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்க போகுது. இதில் குறிப்பாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு கை கொடுத்துரும். கவலைகள் வேண்டாம். எங்கெங்கே நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறேன், இருக்கிற பிரச்சனை சரி செஞ்சாலே போதும்னு நினைக்கிறேன், நீங்கள் வீடு கட்டுவீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க. கண்டிப்பாக வீடு கட்டுறதுக்கு கையில் பணம் வச்சுக்கிட்டு தான் கட்டணும்னு நினச்சிருந்தா உலகத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40% பேர் வீடு கட்டவே முடியாது. சாதாரணமாக ஆரம்பிச்சு இருப்பாங்க. இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாத்தையும் முடித்து அந்த இடத்துல இன்றைக்கி அருமையாக ஸ்டாண்ட் பண்ணி நிற்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே நிறைய பேர், அதாவது பணமே கையில் இல்லாமல் ஆரம்பித்தவங்க இன்றைக்கி பெரிய லெவலில் முடிச்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் பிரச்சனையும் இந்த வருஷத்தில் சால்வ் பண்ண போகிறீங்க, வீடு கட்டுறதுக்கு உண்டான வழியும் உங்களுக்கு பிறக்க போகுது. நீங்கள் ஒரு நல்ல குடும்பத்திற்கு உண்டான எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்தில் விருச்சக ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சில பாசிட்டிவான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். உங்கள் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிடும். கிளாரிட்டி ஏன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரீதியில் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த சனி பகவானது பார்வை இருக்கு பாருங்க, அது உங்களுடைய 7ஆம் வீட்டில் விழுது. அந்த 7ஆம் வீடு சுக்கிர பகவானுடைய வீடு. கண்டிப்பாக சொல்கிற ஒரு பிரகாசம் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு சில நட்புகளால் சில மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்கும். அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது.
மாபெரும் வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. மேற்கொண்டு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் கொண்டே பலன்கள் மாறுபடும். ஒருவேளை உங்களுடைய லக்னத்திற்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு சனி பகவான் ஒரு 4 பரலுக்கு கீழே வந்துட்டால் டோட்டலாக டவுன் ஆகிடும். அதே 4க்கு மேலே 6 7எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள். அந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகள் எடுங்க. அது ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்கிடும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.